10ஆந்தேதி கேரளா ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 286, அது பிசி 86 பாஸாக இருக்குது. ட்ரா நம்பர் பேஸ் பண்ணி கொடுத்ததில் ரிசல்ட்டு பேஸ் பண்ணி கொடுத்தாலும் எல்லாம் மாற்றி வச்சுட்டா அந்த பி போர்டு மட்டும் பாஸ் ஆகிருக்கு 8ஆம் நம்பரு. திருச்சியில் பார்த்தீங்கன்னா பிசி 86 பாஸ் இருக்குது. ஜஸ்ட் மிஸ் ஃபுல் வின்னிங்க்கு 2 மிஸ் பண்ணிட்டேன். ஆல் போர்டுக்கு 8 வின்னிங் வந்திருக்கு. சிங்கிள் நம்பராக 3 நம்பர் கொடுத்தா ஏ போர்டு 2 பாஸ் இருக்குது, பி போர்டு 8 பாஸ் இருக்குது, சி போர்டு 6 பாஸ் இருக்குது. ஸோ சிங்கிள் போர்டு ஃபுல் winning வந்திருக்கு. என்னுடைய கெஸிங் எப்படியும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. 11ஆந்தேதி காரணியாக 653 குழுக்கள். ஆல் போர்டுக்கு 7 5 எடுத்திருக்கேன். நான் 86 வந்ததுனால அதில் ஏதோ 7 வரலாம், 5 வரலாம். ஆல் போர்டுக்கு சிங்கிள் நம்பர் 3 நம்பர் கொடுத்துருக்கேன். 2 வந்ததுனால 1 6 7 8 பி போர்டுக்கு வந்ததுனால சி போர்டுக்கு 7 மாற்றலாம். பி போர்டில் வந்து 2 7 9 8 வந்ததுனால சி போர்டுக்கு 5 அப்படின்னா 7 வரலாம். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி 2 மெத்தட் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். உங்கள் கணக்கு வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதே மாதிரியே ட்ரா நம்பர் பேஸ் பண்ணியும் கொடுத்துருக்கேன். என்னோடய கெஸ்ஸிங் எப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களோட கெஸ்ஸிங் மறக்காமல் கமெண்டில் நாளைக்கு என்ன வரணும்னா கமெண்டில் சொல்லுங்கள் நண்பா. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் பேஜில் வீடியோ போட முடியல, அது ப்ராப்ளம் ஆச்சு, கம்யூனிட்டி ப்ராப்ளம்னு சொல்லி ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்க. அதனால் வீடியோ போட முடியாமல் இருக்கேன். திருச்சியில் கெஸ்ஸிங் கொடுத்தோமா பார்த்துக்கிடுங்க. Thank you friends.